வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மனநிறைவு, மனமகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 3ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை, ஆங்கிலத்தில் 19/8/2025. மதியம் 3:39 வரைக்கும் ஏகாதசி திதியும் அதற்கு பிறகு துவாதசி திதியும் காணப்படுது. நாள் முழுவதும் திருவாதிரை நட்சத்திரம் காணப்படுது. இன்றைய நாளில் மாலை 8:30 வரைக்கும் வஜ்ரநாம யோகமும் அதற்கு பிறகு சித்தி நாம யோகமும் காணப்படுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் மதியம் 1:34 வரைக்கும் பாலவக்கரணமும் அதற்கு பிறகு கௌளவக்கரணமும் இருக்குது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் மரண யோகம் காணப்படுது. இன்றைய நாளுக்கான சூலத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கு திசையில் இருக்குது. அதுக்கான பரிகாரம் பாலாகம். வடக்கு திசையை நோக்கி ஏதாவது முக்கியமான காரண காரியங்கள் இருக்கும்போது நீங்கள் போகிறதுக்கு போயிருந்தீங்கன்னு சொன்னால் அவசரமாக போகணுருந்தால் பாலை தானமாக கொடுத்து போகும்போது உங்களுக்கு போகிற காரியம் உங்களுக்கு சாதகமாகவும் நன்மையாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைய நாளில் இப்போ நேர விவரங்களை பார்த்தோம்னு சொன்னால் காலை 7:45 முதல் 8:45 வரைக்கும், மாலை 4:42 முதல் 5:45 வரைக்கும் நல்ல நேரமும், மாலை 3:19 முதல் 4:41 வரைக்கும் ராகு காலமும், காலையில் 9:09 முதல் 10:41 வரைக்கும் யமகண்டமும், மதியம் 12:14 முதல் 1:46 வரைக்கும் குளிகை நேரமும் காணப்படுகிறது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏகாதசி திதி. இந்த ஏகாதசி திதியிலையும் எந்த ஒரு நல்ல காரியங்களும் செய்யக்கூடாது. இன்றைக்கும் ஒரு தெய்வ காரியத்துக்கான நாள். இங்கே மகாவிஷ்ணு வழிபடக்கூடிய நாள், விரதம் இருக்கக்கூடிய நாள். இன்றைக்கு விரதம் இருந்து நாளை ஒரு சைவ உணவு அல்லது லைட் ஃபுட்டுன்னு சொல்லக்கூடிய இலகுவாக சமிப்பாடு அடையக்கூடிய உணவுகளை உண்டு மீண்டும் திரியோதசி திதின்னு சொல்லப்படுற பிரதோஷ நாளன்று அந்த விரதத்தை நீங்கள் முடிக்கும்போது உங்களை உடம்புல இருக்க தேவையற்ற கழிவுகள் வெளியே செல்லும் அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்குது. இப்போ இன்றையிலிருந்து அதுக்கான ஆரம்பங்கள் இருக்குது. அப்போ அந்த மாதிரி விரதமும் வழிபாட்டுக்குரிய நாளாக இன்றைய நாளாக வைத்திருக்கிறது நன்மை தரும். முதல்ல மேசராசி அன்பர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தந்தை வழி சொத்துக்கள் அல்லது இன்சூரன்ஸ் சொத்துக்கள் எதிர்பார்த்திருந்தால் அதுக்கு சில கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் ரீதியான ஒரு பதவி உயர்வு, முன்னேற்றங்களை எதிர்பார்த்திருந்தால் அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதிய தொழில் தேடுபவர்களுக்கு புதிய தொழில் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கடன் கொடுக்கல் வாங்கல்கள், நீண்ட நாள் கடன் கொடுக்கல் வாங்கல்லாம் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. நோய்கள்ல இருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு எதிர்பாராத சில அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு தேடி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் ஆஞ்சநேயர், விநாயகர் பெருமானும் அவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள் கவனமாக இருக்கணும். திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தையில் இருப்பவர்கள் எந்த தீர்மானம் எடுக்காமல் இருக்கிறது நன்மையை தரும். அடுத்தது கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருங்க. நண்பர்கள், உறவினர்கள், பங்குதாரர்கள், கல்விக்கூடங்கள் உங்கள் கூட படிக்கிறவங்க, இவங்க தொழில் புறங்களில் உங்கள் கூட இருக்கிறவங்களெல்லாம் விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. நாளில் வரக்கூடிய சகல விஷயத்து மேலே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் விநாயகப் பெருமான், ஆஞ்சநேயர், மகாலட்சுமி இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தாய், தாய் வழி உறவு, தாய் சம்பந்தப்பட்ட விடயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வீடு, காணி, வாகனம், சொத்து, அதனுடைய கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். தேவையற்ற ரீதியில் கையில் இருக்க இருப்புகளை, சேமிப்புகளை கொண்டு போய் நகைகளை அடகு வச்சு சொத்து வாங்க போகிறேன், இதை செய்ய போகிறேன்ட்டு இன்றைக்கி அதுக்களுக்கான நாளாக இல்லை. கொஞ்சம் பொறுமையாக சாதிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கட்டும். அதே மாதிரி பாடசாலை கல்வியில் முக்கியமாக உயர்தர சாதாரண தர படித்து கொண்டு இருக்கிற மாணவர்கள் கல்வி விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக நாளில் வரக்கூடிய சகல விஷயத்து மேலே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் புத பகவான், அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் இவங்களோட குலதெய்வம் கர்ணன் யோகாதிபதி வழிபாடுகளையும் ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தம்பி தங்கைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருமே வந்து ஒரு முயற்சியை எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த முயற்சியில் இன்னைக்கு எது சம்மந்தமாக எடுத்திருந்தாலும் பரவாயில்ல, திருமணம், கல்வி, தொழில், வியாபாரம், வெளிநாட்டுக்கு போகிறது, ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறதுக்கு இருந்தால் கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். நீங்கள் கொஞ்சம் உங்களை அமைதியாக வச்சுக்கொள்வது இன்னைக்கு நன்மை தரும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள உங்களோட ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான், செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதி முருகப்பெருமான், குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக குடும்பத்தில் சில மனமகிழ்ச்சிகள் பெருகும், வெளிநாட்டு வருமானங்கள் பெருகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ஏற்றுமதி இறக்குமதி செய்கிறவங்களெல்லாம் எதிர்பார்த்த வருமானங்கள்லாம் இன்றைக்கி வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. குடும்பத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். நீண்ட நாளாக இருந்த சண்டை சச்சரவுகள் பிணக்குகள் தீர்ந்து ஒற்றுமைகள் நிலவக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கி அதிகமாக இருக்குது. பின்னால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், குலதெய்வம் கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல வாய்ப்புகளையும் நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளலாம். அடுத்து கன்னிராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக உங்களை நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தி கொள்ளணும். ஏன்னா எல்லாருக்குமே எதிர்பார்ப்பு இருக்குது. எதிர்பார்ப்பு இல்லாத ஒருத்தர் இல்லை. அப்படி அவர் இருந்தாருன்னா ஒரு சித்தராக, யோகியாவோ, ஞானியாவோ இருக்கணும். இப்போ எதிர்பார்ப்போடு எல்லாரும் இருக்கும்போது அந்த எதிர்பார்ப்புகளில் முன்பின் முரண்பாடுகள் வரும். எங்களுக்கு எடுத்தோன்னே சில விஷயங்கள் நடைபெறாது. நம்மளுடைய தீவிரம், ஆதிக்கம், அதனுடைய நன்மை தீமையை பொறுத்து அதுகள்லாம் எங்களுக்கு நடைபெறும். அப்போ உங்களோட மனதை நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக அமைதியாகவும் அமைதியாக இருக்கக்கூடிய இடங்களுக்கு போயிட்டு வர்றது நன்மையை தரும். இதனால் வரக்கூடிய சகல விஷயத்து மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான், அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், இவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து துளாராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக வரவு செலவுகளில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதுவும் செலவு, தேவையற்ற செலவுகள் உங்களை தேடி வரப்போகுது. அப்போ அந்த செலவுகளில் வந்து இது விரயம் பண்ணிடாமல் இருக்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு அந்த செலவுகளை கையாளுறது நன்மையை தரும். அடுத்து ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரங்கள் செய்பவர்கள், கடல் கடந்த தொழில்களை செய்பவர்கள், கடல் கடந்து தொடர்புடைய விஷயங்களோடு இருப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். துளாராசியில் பிறந்த பெண்களுக்கு சில வேளை இன்றைக்கு மாதவிடாக இருந்தால் இரத்தப்போக்குகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த விடயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்து மேலே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, குலதெய்வம் கர்ணா, யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கு என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் முக்கியமாக கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக எல்லாருக்குமே நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். வாழ்க்கையை மாற்றக்கூடிய எதிர்பார்ப்புகள், வரவு செலவுகள், வருமான ரீதியான எதிர்பார்ப்பு, தொழில் ரீதியான எதிர்பார்ப்பு, குடும்ப ரீதியான எதிர்பார்ப்பு, கல்வி ரீதியான எதிர்பார்ப்பு, திருமண ரீதியான எதிர்பார்ப்பு. இந்த எதிர்பார்ப்புகள் சில நேரத்தில் மாறுபாடுகளோ சில முரண்பாடுகளோ ஏற்படும் போது மனம் வருந்தாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய எந்த ஒரு திட்டத்தையோ எதிர்பார்ப்பு இருந்தாலும் கொஞ்சம் ஆறப்போடுங்க, எல்லா நன்மையும் தரும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் சூரிய பகவான், சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்திரா, குலதெய்வம் கர்ணா, யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தொழில் சார்ந்த விஷயங்கள், கல்வி சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், முக்கியமாக ஆண் குழந்தை சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. அந்த நாளில் வந்து இன்றைய நாளில் அவங்களுக்கு அந்த விடயங்கள் மூலியமாக சில நன்மைகள், முன்னேற்றங்கள், கவனமாக அதை பார்த்து கொள்ளுங்க. ஒரு தடங்கள் வந்தாலுமே அடுத்தது ஒரு நன்மையான முடிகிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் ஆஞ்சநேயர், சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்திரா, குலதெய்வம், கர்ணா, யோகாதிபதி வழிபாடும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் தந்தை, தந்தை வழி உறவு, தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில், கல்வி சார்ந்த விஷயங்களில், அதே மாதிரி வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதாவது முடிவு எடுக்கிறதாக இருந்தால் அது தொழிலாக இருக்கலாம், கல்வியாக இருக்கலாம், சில மாற்றங்கள் உருவாக்கக்கூடிய விஷயமாக இருக்கலாம். முக்கியமாக பார்க்கும்போது திருமணம் சம்பந்தப்பட்ட முடிவுகள், குடும்ப திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட முடிவுகளை எடுக்கும்போது, அதாவது வாழ்க்கையில் வாழும்போது திடீர்னு ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா அதெல்லாம் இன்றைக்குரிய நாளாக இல்லை, கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். நன்மை தரக்கூடிய நாளாக இல்லை. நாளில் வரக்கூடிய சகல விஷயமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சூரிய பகவான், மகாலட்சுமி இவங்களோட குலதெய்வம், கண்ணா, யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக இன்றைய நாளில் எதிர்பாராத முறையில் சில விஷயங்கள் நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக தொழில் ரீதியாகவோ, நீண்ட நாளாக நோயில் அவதிப்பட்டிருந்தால் அதிலிருந்து விடுபடுறது மூலியமாகவோ, கடன் கொடுக்கல் வாங்கல்ல ஒரு தீர்வு கிடைக்கிற மூலியமாகவோ, கல்விகளில் மேன்மை, எதிரிகள்லேருந்து வெளிப்படுற தன்மையாக, எதிர்பார்த்த சில எதிர்பாராத நேரத்தில் எதிர்பார்த்த விஷயங்கள் வந்து நடக்கிறது விஷயமாகவோ இந்த நாளில் நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை மேலும் பெருக்கிக் கொள்றதுக்கு நீங்கள் ஆஞ்சநேயர், விநாயகப் பெருமான், குலதெய்வம், கர்ணா, யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள், திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள், திருமண பேச்சுவார்த்தையில் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு திருமண வரன் தேடுபவர்கள் பேச்சுவார்த்தையில் இருக்கிறவங்களும் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி விவகாரத்தில் கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் உங்களுடைய மகன் மகளுடைய வாழ்க்கையில் கணவன் மனைவியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்கன்னா அவங்களோட விஷயங்களை போய் தலையிடாமல் இருக்குது இன்றைக்கி நன்மையை தரும். நண்பர்கள் விடயம், உறவினர்கள் சம்மந்தப்பட்டது, தொழில் புரிபவர்கள், தொழில் உங்கள் கூட வேலை செய்பவர்கள், பங்கு தரர்கள் விடயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். நாளை வரக்கூடிய சகல விஷயத்து மேலே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் மகாலட்சுமி, குலதெய்வம், கர்ணநாத, யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனையை பார்ப்போம். சினம் எழறதுக்கான காரணங்கள் 3 பார்த்துட்டோம். இப்போ நாலாவது காரணமும் கடைசி காரணமும் பார்க்க போகிறோம். கருத்து வேறுபாடு.
ஏன்னா இங்கே கருத்து வேறுபாடு ஒரு கலை இருக்குது. குடும்ப அங்கத்தவராக இருக்கலாம், நெருங்கின உறவினர்களாக இருக்கலாம், தொழில் நிலையங்களில் எங்கள் கூட வேலை செய்கிறவங்களாக இருக்கலாம், பங்குதாரர்களாக இருக்கலாம். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுக்குன்னு தனித்தனி உயிர் இருக்குது, தனித்தனி அறிவு இருக்குது, தனித்தனி மனம் இருக்குது. அவர்களுக்கும் அவர்களுடைய வாழ்க்கை சூழ்நிலை அவர்களை சிந்திக்கும் அறிவுகள் வேறுபடுது. அப்போ நம்ம ஒரு கருத்தை முன்வைக்கும் போதே அவங்களுடைய அறிவு சிலன் வேற முரண்படுகிறது. ஒரு வீட்டில் இருக்கும்போது ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி இருக்காங்க. இப்போ எங்களுக்கு ஒரு விடயம் தேவைப்படுகிறதுன்னு ஒரு கருத்தை விஷயத்தை வைக்கும்போது அந்த கருத்துக்கு அவங்க முரண்பாட கருத்து சொல்லலாம். நீங்கள் இப்படித்தான் நடக்கணும்னு சொல்லி ஒரு விதியை விதிக்கும் போது நான் இந்த விஷயத்தை கொஞ்சம் எனக்கு மாற்றிக்கொள்ளணுங்கிறதோ இல்லைன்னு சொன்னால் அவங்க அதை மீறியும் நடக்கலாம். இப்போ இந்த கருத்துக்கு வேறுபாடுகள் ஏற்படும் போது கவலை ஏற்படுது. அப்போ உங்களுடைய கருத்துக்கு எதிர்க்கிறாங்களா, பரவாயில்ல, அவங்களோட அறிவுக்கு அவ்வளோதான் முடியும் அப்படின்னு. இப்போ ஒரு உதாரணமாக நான் பல இடங்களுக்கு போகிறது உண்டு. பல இடத்துக்கு போகும்போது ஒரு சிலர் என்ன மூணுக்கே சொல்லுவாங்க என் முன்னாடியே, எனக்கு ஜோதிடத்தில் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. என்னுடைய கருத்துக்கு அவங்க முரண் கருத்து வைக்கிறாங்க. அப்போ நான் பல நேரங்களில் என்ன செய்வேன், சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். அப்படியா அப்படின்னு. ஏன் அப்படின்னா அவங்களுடைய நம்பிக்கை சார்ந்த விஷயத்தில் நான் எந்த விதத்துலையும் மாட்டவில்லை. இந்த நம்பிக்கை சார்ந்த விஷயம் அறியாமையால் பேசுகிறாங்க அவங்க. ஜோதிடம் பிழை, அது தவறான விஷயம், அதெல்லாம் பொய் தான் சொல்கிறாங்க அப்படின்னா இவங்க பொய்யான ஆக்கள்கிட்ட சிக்கியிருக்காங்க, அதனுடைய அனுபவம், பொய்யான கருத்துக்களை சேர்த்து இது பண்ணியிருக்காங்க அதனுடைய. அப்போ அவங்களுடைய அறியாமை, இந்த அவங்களுடைய முட்டாள்தனங்களை அது குறிக்குது. இதை சரியாக தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலியமாக தெளிப்படலாம். அப்போ கருத்து வேறுபாடுகள் வரும். அந்த இடத்துல கவலையோ வேதனையோ சினமோ கொள்ள தேவையில்லை, உணர்ச்சி வசப்பட தேவையில்லை, அமைதியாக இருந்துட்டு போகிறது நன்மையை தரும். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.